ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருவாய்மொழி மூன்றாவது பாசுரம். என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம் மின்னும் சுடர்மலைக்கு கண்பாதம் கைகமலம் மன்னு முழுவேழுலகும் வயிற்றினுள தன்னுள் கலவாதது எப்பொருளும் தான் இலையே. என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம் மின்னும் சுடர்மலைக்கு கண்பாதம் கைகமலம் மன்னு முழுவேழுலகும் வயிற்றின் உள தன்னுள் கலவாதது எப்பொருளும் தான் இலையே. என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம். என்னுள் கலந்த அந்த பெருமானுடைய செங்கனிவாய் சிவந்த வாய் அது செங்கமலம் தாமரை மாதிரி இருக்குது. ஒன்றும் இல்லை, ரொம்ப ஆசையாக எழுதுகிறார். என்ன வார்த்தை வேணால் எங்கே வேணால் போடுவார். என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம் மின்னும் சுடர் மலைக்கு. அவன் ஒரு பிரகாசித்து கொண்டிருக்கிற மலை மாதிரி இருக்கான். அவனுடைய கண் பாதம் கை கமலம், கண் திருவடி கை எல்லாம் கமலம். இதான் திருப்பி திருப்பி கமலம் செந்தாமரை அப்படின்னு வருது பாருங்க. என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம் மின்னும் சுடர் மலைக்கு கண்பாதம் கைகமலம் மண்ணு முழுவேழுலகும் வயிற்றினுள. நிலை பெற்றிருக்கிற இந்த ஏழு உலகங்களும் அவன் வயிற்றில் இருக்கின்றன. விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் ஒரு தியான ஸ்லோகத்தில் அந்தஸ்தம் எஸ்ய விஸ்வம் சுரநர ககோ போகி கந்தர்வ தைத்யைஹி சித்திரம் ரம் ரம்யதேதம் திரிபுவனவபுஷம் விஷ்ணுமீசம் நமாமி அப்படின்னு ஒரு தியான ஸ்லோகம். இல்லை அந்தஸ்தம் எஸ்ய விஸ்வம், யாருக்குள்ளே நாம் எல்லாம் இருக்கமோங்கிற மாதிரி வரும். அதைத்தான் இப்படி சொல்கிறார். மண் முழுவே உலகும் வயிற்றின் உள தன்னுள் கலவாதது எப்பொருளும் தான் இலையே. அவனோடு சேராதது, தன்னுள்னா பெருமாள் சொல்கிறார், தன்னுள் கலவாதது எப்பொருளும் தான் இலையே. அவனுடன் சேராத பொருள் என்று ஒன்றுமில்லை அப்படின்னு முடிக்கிறார். எல்லா பொருளும் அவன்தான், அவனுக்குள்ளே இருக்கின்றன, அவனோடு தொடர்பில் இருக்கின்றன அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கலாம். தன்னுள் கலவாதது எப்பொருளும் தான் இலையே. பாசம் படிக்கலாமா? என்னுள் கலந்தவன் செங்கனிவாய் செங்கமலம் மின்னும் சுடர்மலைக்கு கண்பாதம் கைகமலம், மன்னு முழுவேள் உலகும் வயிற்றின் உள, தன்னுள் கலவாதது எப்பொருளும் தான் இலையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.